வணக்கம். wayanad டில் மிகச்சரியாக எந்த இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதோ அதே இடத்திற்கு சென்று rahul gandhi அவர்கள் செய்த செயல் ஆச்சரியப்பட்டு போன பொதுமக்கள் மற்றும் மீட்பு குழுவினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். wayanad டின் சூரல்மலை, முண்டகை ஆகிய பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை அன்று ஏற்பட்ட நிலச்சரிவு இந்திய அளவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் wayanad டில் மீட்பு பணிகள் தொடர்ந்து 5வது நாளாக நடந்து வருகின்றன. இந்த நிலையில் wayanad டில் நிலச்சரிவு குறித்து கேள்விப்பட்டவுடனே மறுநாளே rahul gandhi அவர்கள் கேரளா செல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் மோசமான வானிலை காரணமாக அன்றைய தினம் திட்டமிட்டபடி rahul gandhi அவர்களால் கேரளா செல்ல முடியவில்லை. இருப்பினும் அதற்கு அடுத்த நாளே, அதாவது வியாழக்கிழமை அன்று rahul gandhi மற்றும் அவரது தங்கை Priyanka gandhi ஆகிய இருவரும் wayanad சென்றனர். முன்னதாக wayanad டில் மோசமான சூழ்நிலை நிலவுவதால் யாரும் wayanad டிற்கு வர வேண்டாம் என்று கேரள மாநில அரசு அறிவித்திருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நேற்று முன்தினம் rahul gandhi அவர்கள் தனது தங்கை Priyanka காந்தியோடு கேரள மாநிலம் wayanad டிற்கு வந்தார். கேரள மாநிலம் wayanad டில் மிகப்பெரிய அளவில் இந்த பேரிடர் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பிரதமர் மோடி உட்பட எந்த முக்கியமான மத்திய அமைச்சர்களும் இதுவரை நேரில் வந்து பார்வையிடவில்லை. ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அவர்கள் மிகவும் துணிச்சலாக கேரள மாநிலம் wayanad டிற்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களையும் பாதிக்கப்பட்ட பகுதிகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக ஒரு பகுதியில் பாலம் இடிந்ததால் அந்த பகுதியில் தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டு மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. அந்த பாலத்திற்கு அடியில் கையெட்டும் அளவிற்கு காட்டாறு போல் வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த இடத்திற்கும் rahul gandhi அவர்கள் மிகவும் துணிச்சலாக சென்று அந்த பாலத்தின் மையப்பகுதியில் நின்று ஆய்வு மேற்கொண்டார். அது மட்டுமல்லாது wayanad டில் எந்தெந்த பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டதோ சரியாக அதே இடத்திற்கு சென்று rahul gandhi அவர்கள் பார்வையிட்டார். அப்பகுதி வாழ் மக்களை வருவதற்கு அச்சப்பட்ட அப்பகுதிகளில் rahul gandhi அவர்கள் மிகவும் துணிச்சலாக சென்று பார்வையிட்டது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. முக்கியமாக அங்கிருந்த மீட்புக் குழுவினர், ராணுவ வீரர்களே rahul gandhi அவர்களது இந்த செயலை ஆச்சரியமுடன் பார்த்தனர். மேலும் கடந்த 2 நாட்களாக wayanad டின் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் நேரில் சென்று பார்வையிட்ட rahul gandhi அவர்கள் அங்கே நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களையும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறினார். இந்த நிலையில் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த rahul gandhi அவர்கள் wayanad பகுதியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 100க்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டிக் கொடுக்க காங்கிரஸ் தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். கடந்த 2 நாட்களாக wayanad டில் சற்றும் ஓய்வில்லாமல் பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் நேரில் சென்று ஆய்வு செய்த rahul gandhi அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு மீண்டும் rahul gandhi அவர்கள் டெல்லி திரும்பினார். இதற்கிடையே rahul gandhi அவர்கள் தற்போது மிகவும் துணிச்சலோடு wayanad டிற்கு வந்து சென்றுள்ள நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் இன்னும் wayanad டிற்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவில்லை என்று பல தரப்பினரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். wayanad டிற்கு சென்ற rahul gandhi அவர்கள் சற்றும் பயமில்லாமல் மிகவும் துணிச்சலோடு எந்த இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதோ மிகச்சரியாக அந்த இடத்திற்கு சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்த இந்த நிகழ்வு பற்றியும், பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறிய இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.